இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உணவு குழாய் அடைப்பு. உணவு குழாய் அடைப்பு பல காரணங்களால் ஏற்படலாம். அது வயது முதிர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்டி உருவாகி அதனால அடைப்பு ஏற்படுகிறது. dysphagia என்று சொல்லுவோம். ஸோ முதல்ல வந்து அவங்களுக்கு கட்டியான ஆகாரங்கள் சாப்பிடுவதில் சிரமம் ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் அது ப்ரோக்ரஸ் ஆகி ஈவன் சொல்லி அவங்க லிக்விட்ஸ் கூட குடிக்கிறதுக்கு டிஃபிகல்ட் ஆகிடுது, நல்ல வெயிட் லாஸ் ஆகிறது. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் அகெயின் நம்ம எண்டோஸ்கோபி செய்து அதற்கான டெஸ்ட்டுகள், சதை டெஸ்ட்டுகள் எடுத்து இது கட்டி இருக்கிறதா கேன்சர் இருக்கிறதாங்கிறத உறுதி செய்ய வேண்டும். அப்புறம் ஸ்கேனிங் எல்லாம் பண்ணி அதோடைய ஸ்டேஜஸ் எல்லாம் நிர்ணயித்துட்டு அதில் பல ஆப்ஷன்ஸ் இருக்கிறது. அவங்களுக்கு வந்து அடைப்பு இப்போ பார்ஷியல் அப்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்குது அப்படின்னா depending on the stages surgical treatment இருக்குது, இல்லை நியோஅட்ஜுவன்ட் என்று சொல்லுவோம். ஆரம்பத்தில் வந்து கீமோ அண்ட் ரேடியேஷன் கொடுத்துட்டு திருப்பி வந்து ஃபாலோட் பை சர்ஜரி, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ். ஒரு சிலருக்கு ப்ரைமரிலி இந்த எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அந்த கட்டி வளர்ந்துருது, இல்லை வேறு இடங்களில் பரவி இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து இந்த அடைப்பை திறந்து விடுவதற்கான எண்டோஸ்கோப்பிலேயே இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எண்டோஸ்கோபிக் லூமினல் ஸ்டென்டிங் என்று சொல்லுவோம். அதாவது ஸ்டென்ட் என்றால் ஒரு மெட்டலில் இருக்கக்கூடிய ஒரு மெஷ் மாதிரி ஒரு வலை போல் இருக்கும். ஸோ அதை வந்து உள்ளே டிப்ளாய் பண்ணும்போது அந்த அடைப்பை அது தானாக திறந்து அது ஸ்டென்ட்டே கிராஜுவலாக எக்ஸ்பேண்ட் ஆகி அந்த லூமினல் பேட்டன்சியை வந்து அது மெயின்டைன் பண்ணிடும். ஸோ இதன் மூலம் இந்த அடைத்திருக்கிற அந்த உணவு குழாய் திறக்கப்பட்டு பேஷண்ட் வந்து நார்மலாக டயட் எடுக்க முடியுது. ஸோ இது ஒரு பர்டிகுலர் பேலியேட்டிவ் செட்டிங்கில் வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ அது என்னென்ன ஸ்டேஜில் என்னென்ன பேஷண்ட் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட் வந்து அமையும்.